குற்ற நாடாக மாறும் தமிழ்நாடு. தொழில்முறை ரவுடிகளும் தாதாக்களும் கொலை குற்றங்கள்ல ஈடுபடுறதை காட்டிலும் சாதாரண மக்கள்ல இருந்து வரும் குற்றவாளிகள் கொலைகளை எந்த பயமும் இல்லாம செய்யலாம்ன்ற நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளி இருக்கிறது தான் ஆளும் திமுக அரசோட சாதனை. காஞ்சிபுரம் நிம்மசமுத்திரம் பகுதியில டாஸ்மாக் பக்கத்துல வீடு இருக்கும் நிலையில 29 வயது அஸ்வினி வீட்டுல தனியா இருந்தப்போ கொலை. அதே காஞ்சிபுரத்தை அடுத்த ஏனாத்தூர்ல அட்டைப்பட்டி தொழிற்சாலையில வேலைக்கு சேர்ந்த ஹெப்சிபா மேரி வேலைக்கு போன இடத்திலே நகைக்காக கொலை. நெல்லை மாவட்டம் வள்ளியூர்ல வீட்டுல தனியா இருந்த மூதாட்டி ருக்மணி 10 சவரன் நகைக்காக கொலை. ஈரோடு குமலன்குட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில +2 படித்து வந்த ஆதித்யாங்கிற பையன் சக மாணவர்களால அடித்து கொலை. திருவள்ளூர் மாவட்ட கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த 8 வயது சிறுமிக்கு வடமாநில இளைஞனால் பாலியல் வன்கொடுமை. கடந்த சில நாட்களா நடந்த இது எல்லாமே ரொம்ப சகஜமா கொலையும் பாலியல் வன்கொடுமையும் செய்யலாம்ங்கிற தைரியத்தை கொடுத்து குற்றவாளிகளை உருவாக்கி விட்டிருக்கிறத காட்டுது. இதுக்கு தமிழ்நாடு போலீஸ் வெட்கப்படணும். இந்தியாவிலேயே தெலுங்கானாவுக்கு அடுத்தபடியா 1.8 லட்சம் சிசிடிவி கேமராக்கள் காவல் கண்காணிப்புல பயன்படுத்தப்படுறது தமிழ்நாட்டுல தான். இந்த 1.8 லட்சம் சிசிடிவி கேமராக்களும் ஒரே நெட்வொர்க்ல இணைச்சு கண்காணிக்கும் அளவுக்கான வசதி சென்னையில இருக்கு. ஆனாலும் தினம் தினம் குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. குழந்தைகள், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போனாலே வீடும் பாதுகாப்பானதாக இல்ல, பள்ளியும் பாதுகாப்பானதா இல்ல, பணிபுரிய இடமும் பாதுகாப்பா இல்லங்கிறத ஆளும் திமுக தலைமையிலான ஆட்சியோட சட்ட ஒழுங்கு செயல்படாம செத்து போனதுக்கு சாட்சி. கொலை குற்றங்களை தடுக்க வேண்டிய காவல்துறை தினந்தோறும் நடக்கும் கொலைகளை கணக்கெடுக்க மட்டுமே பயன்படுத்தினா இந்த பாதுகாப்பற்ற ஆட்சி விரைவில் தூக்கி எறியப்படணும்.